Trichy மாவட்டம் பூலாங்கொளத்துப்பட்டி பகுதியில் குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாததால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் தீபன். தீபன், தற்பொழுது அங்கு அடிப்படை வசதி எதுவும் இல்லாமல் தவிப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பத்தி பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. திருச்சி மாவட்டம் பூலாங்குத்தூர்பட்டியில் எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் இல்லை என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்தும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், தெருவிளக்கு வசதிகள், அங்கன்வாடி மையத்தில் எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் குடிநீர் வசதியும் இல்லை என தொடர்ந்து புகார் தெரிவித்தும் இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் இப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னலை தினந்தோறும் சந்தித்து வருகிறார்கள் என பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து அப்பகுதி மக்களிடையே கேட்போம். சார் வணக்கம். இந்த பகுதியில் வந்து எத்தனை ஆண்டுகளாக சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை?
சார், சாலை வசதி வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த விதமான தார் சாலையும் தரமான சாலையாக இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மழை, லேசான மழை பெஞ்சாலே அந்த சாக்கடை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய வீட்டுக்குள்ளேயும் போடுற மாதிரி இருக்குது. நான் வீடியோ கூட எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி வந்து நிறைய இன்னல்களை சந்திச்சிட்ருக்கோம். இந்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய தொகுதியாக ஒரு சிறப்புமிக்க தொகுதியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பல இன்னல்களை சந்திச்சிட்ருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எந்த விதமான குறைகளையும் கேட்டறிஞ்சு செய்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. நாங்களும் எத்தனையோ முறை கிராம சேவை கூட்டங்கள்லாம் மாவட்ட ஆட்சியில் சந்தித்து பல விதமான மனுக்கள் கொடுத்துருக்கோம். எந்த விதமான உதவியும் எங்களுக்கு வந்து கிடைக்க கிடையாது. தார் சாலையை வந்து புதுப்பிச்சு கொடுக்கணுங்கிறத விட அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்கடையை வந்து புதுமையாக இப்போ இருக்கக்கூடிய பாதாள சாக்கடையை கட்டித்தரணும். அது ஒரு எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. காவிரி குடிநீர் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு காவிரி குடிநீர் வந்தால் 20 நாளைக்கு தண்ணி வர்றதில்லை. நாங்களும் வந்து யூனியன் ஆஃபீஸ்லேயும் புகார் பண்ணியிருக்கோம், ஊராட்சி நிர்வாகத்திலையும் சொல்லியிருக்கிறோம். எந்த விதமான நிவாரணமும் எங்களுக்கு இதுவரையும் கிடைக்காம இருக்குது சார்.
இல்லை, இப்போ குடிநீர் வேணும்னா அந்த பகுதி மக்கள் எவ்வளோ தூரம் சென்று அந்த தண்ணி எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் என்னென்ன பிரச்சனைகளை பொதுமக்கள், பெண்கள் சந்திக்கிறாங்க?
சார், எல்லா ஊருக்கும் காவிரி குடிநீர் வசதி இருக்குது. ஆனால் அது சரியான நேரத்துக்கு வர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே வருது. எல்லோரும் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. 10 நாள் தண்ணி வந்தால் 20 நாள் தண்ணி வர்றதில்லை. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நீர் அந்தந்த இடத்துல வந்து நீர் உடைப்பு ஏற்படுது. நீர் உடைப்பு ஏற்படுறதுனால என்ன ஆகுதுன்னா எந்த இடத்துல உடைக்குது அந்த இடத்துல சாக்கடை தண்ணி கலக்குது. வீட்டுக்கு வர்ற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வர்ற தண்ணி வந்து கலங்களால தண்ணி வருது. இதை போய் நாங்கள் சொன்னோம் அப்படின்னாக்கா இது வந்து தரமில்லாத குழாயை வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து அந்த டெண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் புது டெண்டர் போட்டு இப்போ தரமான குழாயை வச்சு நாங்கள் கொண்டு வரோம், கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள்கிட்ட.
இப்போ இந்த சமுதாய நலக்கூடத்தில் வந்து எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, குழந்தைகளை வந்து அனுப்புறதுக்கு பெற்றோர்கள் அச்சப்பட சூழ்நிலை இருக்குது. ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார், இதுக்கு முன்னாடி வந்து ஊருக்குள்ளே நடு ஊரில் வந்து பால்வாடி இருந்துச்சு. அதை வந்து ஒரு சில அரசியல் காரணத்தால் இங்கே வந்து மாற்றிருக்காங்க. இப்போ கர்ப்பிணி பெண் வர்றதும் குழந்தைகள் வர்றதும் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா road highways road Dindigul highways road வந்து போயிட்டாங்க. அதனால் சண்டை கட்டிட்டு பிள்ளைங்களாம் கூப்பிட்டு போனாங்க. இப்போ பிள்ளைங்க யாரும் வர்றதில்லை. ரெண்டாவது இங்கே பிள்ளைங்க வந்து படித்தப்பவும் இந்த பாம்பு வந்து ஃபுல்லாகவே இங்கே பக்கத்தில் எது இருக்குது, குளத்துல தண்ணி நொம்பிருச்சு அப்படின்னா இங்கே பிள்ளைங்க அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கும் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் இப்போ அவங்க வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து செயின் பறி இதெல்லாம் நிறையா திருடர்கள் வந்து ரோட்டில் வந்து செயின் பறிலாம் பறிச்சிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நடு ஊரில் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து குடிநீர் இங்கே இதுக்கு சுத்தமாகவே கிடையாது. பால்வாடி திறந்ததுலேருந்தே இங்கே வந்து குடிநீரும் கிடையாது, ரோடு வசதியும் கிடையாது. அதுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால ஊர்லேருந்து எந்த குழந்தைகளுமே பால்வாடிக்கு வர்றதில்லை, சும்மா தான் இங்கே இருக்குது.
தற்போது கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையை பகுதி மக்கள் தெளிவாக தெரிவித்தார்கள். இவங்களுடைய முக்கிய கோரிக்கையே சாலைகள் தரமற்ற சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அமைக்கப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தரமான சாலைகள் அமைத்து தர வேண்டும். தெரு விளக்குகள் அமைத்து தர வேண்டும். 24 மணி நேரமும் தினந்தோறும் குடிநீரை உடனடியாக வழங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அங்கன்வாடி மையம் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை அனுப்புவதற்கே பெற்றோர்கள் தினந்தோறும் அச்சப்பட்டு வருகிறார்கள். ஏனென்றால் இந்த அங்கன்வாடி மையத்தை சுற்றிலும் முட்புதார்கள் இருப்பதால் பாம்புகள் மற்றும் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருக்கின்றன. அதனால் குழந்தைகளை அனுப்புவதற்கே பெற்றோர்கள் மிகுந்த ஒரு அச்சமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த பகுதியில் இந்த அங்கன்வாடி மையத்தை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர்கள் அமைத்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து குடிநீர் பிரச்சனைகள் இருக்கின்றன. அதனால் இங்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு குடிநீரே ஒரு பெரிய தட்டுப்பாடாக இருக்கிறது. ஆக அந்த பிரச்சனையும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பொதுமக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இங்கே கிடைக்கவில்லை என்பதை அப்பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களையும் காட்சிகளையும் காட்சிப்படுத்தியதற்கு நன்றி தீபன்.